வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறுத்தது கொஞ்சம் அப்படியே குருத்து மாதிரி வளர்ந்துருக்கு. இதோட நம்ம இதை நம்ம அறுத்து இதில் நம்ம வெந்தயத்தையும் ஜீரகத்தையும் சேர்த்து ஒரு அற்புதமான மருத்துவத்தை தான் செய்ய போகிறோம். முதல்ல இதை அறுத்து எடுத்துக்கலாம்.
கத்தியே பிடுங்கிடுச்சு.
ம் அறு
கத்தி பிடுங்கிடுச்சு.
இரு, நானே இருக்கிறேன்.
அறுக்க முடியாது வேற.
இது வீடியோ எப்படி
இம்மா ஒன் அப்போ
இந்த மாதிரி கரெக்டாக அறுத்து எடுத்துக்காங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் இதில் இருக்குதுங்க. இது கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா
இது இதுப்பா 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 இது
கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சத்தியமாலும் சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிராமப்புற பகுதியில் இந்த மாதிரி வாழைத்தண்டை இந்த மாதிரி அறுத்து இது குழி பண்ணி இதில் வெந்தயம் ஜீரகம் மெயினாக போட மாட்டாங்க நிறையா. ஆனால் வெந்தயத்தை கண்டிப்பாக சேர்க்கணும். ஆனால் இரண்டு பொருளுமே பார்த்திங்கன்னா அதிகம் சேர்க்க மாட்டாங்க. இது தண்ணி மட்டும்தான் குடிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி சேர்த்து நம்ம இதை சாப்பிட்ணும், தண்ணியோட நம்ம குடிக்கணும். இப்படி டெய்லி நம்ம குடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை சூடும் பார்த்திங்கன்னா வெளியேறிடுங்க. உடல் நல்ல குளிர்ச்சி ஆகிடும். கோடை காலத்தெல்லாம் கண்டிப்பாக இதை சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய உடல் வெப்பம் என்பது ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிடும். அதே மாதிரி சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, மெயினாக இது சிறுநீரக கற்களை ரொம்ப சீக்கிரமாகவே வெளியேற்றக்கூடியது கரைச்சி. அதனால் கண்டிப்பாக சிறுநீர்கல் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை சாப்பிடும் பொழுது அந்த கல் பார்த்திங்கன்னா முழுமையாக கரைஞ்சிடும். அதே மாதிரி இதை இந்த மாதிரி ஓட்டை பண்ணி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கல் மட்டும் சின்னதாக போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லே கரைஞ்சிடும். ஏன்னா அந்தளவுக்கு கற்களை கரைக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு.
அதுக்குள்ள ஒரு கால் வந்துருச்சு.
ஏப்பா
முடிஞ்ச அளவுக்கு அதை வாங்கி குடி குடிச்சாமி அம்மாட்ட.
அப்பா.
முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஓட்டை பண்ணி எடுத்துக்காங்க. பார்த்தீங்கன்னா இது இது நோண்டு நோண்டு பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி ஊறுது. அதே மாதிரி இந்த சாறு மட்டும் நீங்கள் குடிச்சிங்கன்னாவே போதுங்க, உங்களுடைய சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தொற்று கிருமிகளையும் அழிக்கக்கூடியது. அதே மாதிரி சிறுநீரகத்தை ரொம்ப ரொம்ப பலப்படுத்துதுங்க. இதில் ரொம்ப இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் இரும்பு சத்து கண்டிப்பாக அதில் அதிகமாக இருக்கிறதுனால சாப்பிடும் பொழுது உடல் பலம் என்பதும் அதிகரிக்கும். அதே மாதிரி அளவோடு தான் சாப்பிடணும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் அந்த தண்ணி குடிக்கணும். நீங்கள் அதிகமாக குடிச்சிங்கன்னா உடல் பலத்தையுமே இது இழக்க செய்யும். அதனால் அளவாக வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் இந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது உங்களுடைய உடல் பலம் என்பதும் அதிகரிச்சிடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஓட்டை பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சுரண்டி எடுத்துக்காங்க. கொஞ்சம் வெளியில் எடுக்கிறதுனால சத்தமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வாய்ஸ் டல்லாக கேட்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இதனுடைய மருத்துவ குறிப்புகள் நான் சொல்கிறேன். ஓகே பாருங்கள், காட்டு நல்லா எந்த அளவுக்கு நல்லா எடுத்துருக்கேன் பாருங்கள். எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் எடுத்துருக்கிறோம். இந்த வெந்தயத்தை சேர்த்திக்கலாம் அப்படியே. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துருக்குறோம். இந்த ஜீரகத்தையும் சேர்த்திக்காங்க. சேர்த்து நல்லா உள்ளே மிக்ஸ் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்காங்க. ஏன்னா ஜீரகத்தையும் வெந்தயத்தையும் இதில் சேர்க்கும் பொழுது நம்மளுடைய நாடி நரம்புகள் அத்தனையுமே ரொம்ப ரொம்ப பலம் பெறுங்க. கண்டிப்பாக ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப நேரத்துக்கு நல்லா நின்று பேசும். ஏன்னா அந்த அளவுக்கு விந்தை கட்டிப்படுத்தும். மேலும் நம்மளுடைய உடல் சூடு, அதாவது விந்து பையில் இருக்கக்கூடிய சூட்டை மெயினாக இது தணிக்கக்கூடியதுங்க. அந்த சூட்டை தணித்து நம்மளுடைய விந்துவை ரொம்ப சீக்கிரமாகவே கட்டித்தன்மையாக்கும் கட்டித்தன்மையாக்கும். இது வச்சுட்டோமா, இது போட்டு ஒரு வாழை நார் போட்டு அப்படியே கட்டி வச்சிருங்க. அவ்வளோதான். இப்படி நீங்கள் கட்டி வச்சிருங்க. நீங்கள் காலையில் செஞ்சீங்கன்னா மறுபடியும் ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி சுமாருக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே போதும். கட்டி வச்சிடலாமா? இப்போ வீடியோக்காக சொல்கிறேன்,
எப்பா இருப்பா, நான் சொல்கிறேன்.
இரு வீடியோக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டு கட்டி வச்சுருங்க. ஓகே, இந்த மாதிரி கட்டி வச்சுருங்க. எதுவும் உள்ள தூசு கீசு எதுவும் விழுவாதங்கிறதுக்காக அப்படியே போட்டு கட்டி வச்சுருங்க. கட்டி வச்சு சுமார் ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி நிறைய இருக்குங்க. இது ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும். இப்பயே பாருங்க, இது பார்த்தீங்களா? அதா தண்ணி பார்த்தீங்களா? இப்பயே தண்ணி வந்துருச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதேமாதிரி இதை ச இந்த தண்ணீரை இந்த வெந்தயம் ஜீரகத்தோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய புற்றுநோய் செல்களுமே அழிக்கும், ரொம்ப சீக்கிரமாக அழிக்கும். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் வயிற்று வலி, தீராத வயிற்று வலி இருக்குங்க. அந்த பிரச்சனை இருக்கிறீங்க கண்டிப்பாக இந்த நீரை மட்டும் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு குடிச்சிங்கன்னா தீராத அந்த வயிற்று வலி பிரச்சனை முழுமையாக சரியாகும். அதேமாதிரி மாதவிடாய் என்பது சீராகும். மேலும் நம்ம இதில் வெந்தயம் சேர்க்கிறோம். வெந்தயம் பார்த்திங்கன்னா அதிக குளிர்ச்சி தன்மை கொண்டது. இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை ரணங்களையும் வெளியேற்றக்கூடியது, ரணம் அந்த சூட்டை குறைக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. பார்த்தீங்களா தண்ணி எந்த அளவுக்கு தான் நல்லா ஜூம் பண்ணி கேட்டு கிட்ட கொண்டாந்து கேட்டு பார்த்தீங்களா தண்ணி எந்த அளவுக்கு ஊறிக்கிட்டு இருக்குது பாருங்க. பார்த்தியா தண்ணி பார்த்தீங்களா, தண்ணி தெரியுதுங்களா? ஏன்னா அவ்வளவு நன்மை இருக்குதுங்க.
ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து பார்க்கலாம்.
ம் ஒரு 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 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னாவே தண்ணி பாதி வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாக வருது.
அது குடிக்க போறோம்.
ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னாவே தண்ணி ஃபுல்லாக வந்துடும். அதனால் கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. ஒரு அற்புதமான மெத்தேடு தான். ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் கொடுங்க போதும். அதிகமாக நீங்கள் கொடுக்கவே வேண்டாம், குழந்தைங்களுக்கு வேண்டாம். பெரியவங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்றதுனால ரொம்ப ரொம்ப நன்மைகள் அதிகங்க. அதே மாதிரி இதை நீங்கள் எந்த டைமில் சாப்பிடணுன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் சாப்பிடுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு நேரத்தில் சாப்பிட்டா தான் உங்களுடைய விந்து பையில் இருக்கக்கூடிய ரணங்கள் அத்தனையுமே வெளியேற்றி உங்களுடைய விந்துவை நல்ல கட்டித்தன்மையாக்கும். அதே மாதிரி ஆண்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஆண்மை அதிகரிக்க பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஊறி வந்திருக்குன்னு சொல்லி. சின்ன ஒரு வாழை மரம் இருந்தால் கூட போதுங்க. பெரிய மரமாக இந்த மாதிரி பெருசாக பெரிய மரமாக ஒன்றும் தேவையில்லை. சின்னதாக ஒரு வாழை பக்க கன்று இருந்தால் கூட போதும். அதை வெட்டி இந்த மாதிரி த போட்டு வச்சுருங்க. நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு குடிக்கலாம். அதுக்கு மேலே வேண்டாம். ஒரு மூணு நாளைக்கு மட்டும் கண்டினியூவாக குடிங்க. அதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக வாரத்தில் அஞ்சு நாள் ஏழு நாள் ஏழு நாளைக்குமே நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அதிகமாக சாப்பிடும் பொழுது உடல் பலத்தை இழக்க செஞ்சிடும். அளவாக சாப்பிடும் பொழுது உடல் பலத்தையும் அதிகரிக்கும். அதேமாதிரி இந்த தண்ணீரை குடிக்கும்போது நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இதில் நார்ச்சத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக சரியாக்கிடுங்க. கொஞ்சம் கூட குடலில் இருக்கக்கூடிய மலங்கள் இருக்காது. சுத்தமாக குடலை சுத்தமாக சுத்தமாக ம குடலில் இருக்கக்கூடிய மலத்தை வெளியேற்றும். அதேமாதிரி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு அற்புதமான நன்மையை கொண்டது. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு மருத்துவ குறிப்புகள் நான் சேகரித்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா இதனுடைய நன்மைகள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய கிராமப்புற பகுதிகளில் செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் வெந்தயம் ஜீரகம் போட்டு இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், வெந்தயத்தை சேர்த்து நீங்கள் சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆண்கள் கட்டாயம் சாப்பிடுங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு மூணு நாளைக்காவது சாப்பிடுங்க. மூணு நாளைக்காவது சாப்பிட்டீங்கன்னா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தாம்பத்தியத்தில் உணர்வீங்க. தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரம் கண்டிப்பாக இது வேலை செய்யுங்க. அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ரொம்ப நேரம் நம்மளுடைய லைவ் பார்த்தீங்க. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி இந்த மாதிரி தினமும் உங்களுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட மருத்துவ குறிப்புகளை சொல்லி வரேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம லை வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே, நாளைக்கு அடுத்த ஒரு லைவில் போய் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இப்பயே ஊறி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருந்தாவே போதும், தண்ணி ஃபுல்லாக வந்துட மாட்டேருக்கு. சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அற்புதமான நன்மை இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
அப்பா அப்பா.